வணக்கம், இது Viji's kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூண்டு மிளகு குழம்பு தான் நம்ம பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, தனியா, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், மிளகு, ஜீரகம், வெந்தயம், புளி. இதை எல்லாத்தையும் நம்ம எண்ணெய் விட்டு வறுத்து முதல்ல அரைச்சிக்கலாம். இது தாளிக்கிறதுக்கு பூண்டு நல்லா பெரிய பூண்டாக 2 உரிச்சு வச்சுருக்கேன். அது கூட வந்து ஒரு 6 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ எப்படி செய்யுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாத்தையும் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை ஆற விட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா தாராளமாக விடலாம் எண்ணெய். கடுகு, வெந்தயம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அது கூட வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. பூண்டு நல்லா வதங்கினதும் தக்காளி, அது கூட உப்பையும் சேர்த்துடலாம். தக்காளி நல்லா வதங்கணும். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம் நல்லா வதங்குற வரைக்கும். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். நல்லா அந்த தக்காளி வதங்கணும். வதங்கினா தான் நல்லா கொஞ்சம் லேட்டாகும். சிம்லேயே வச்சு நம்ம நல்லா வதக்கி எடுக்கணும். உப்பு போட்டாலே தக்காளி நல்லா வதங்கிரும் பாருங்கள். எந்த குழம்பா இருந்தாலும் நீங்கள் தக்காளி போட்டோன்னா உப்பு போட்டிங்கன்னா சூப்பராக தக்காளி வதக்கி கொடுக்கும். இல்லைன்னா அங்கங்கே கல் கல்லாக நின்றுட்டுருக்கோம். இப்போ உள்ள தக்காளி அந்த மாதிரி இருக்குது. நிறைய மருந்துனால சீக்கிரமாக குழைய மாட்டேங்குது. அப்புறம் தக்காளியை வந்து கையிலேயே இப்படி பிழிஞ்சு எடுத்து நசுக்கி போட்டுக்கிட்டு குழம்பு வச்சுருவாங்க. இப்போ இந்த கையில் பிசைஞ்சு எடுக்கவே முடிய மாட்டேங்குது தக்காளியை. கத்தியை வச்சு குத்துனா கூட உடையாத போல இருக்குது. அந்த மாதிரி ஆயிடுச்சு தக்காளியோட நிலமை. இதெல்லாம் வந்து அழகாக 2 தக்காளி எடுத்தோம்னா நல்லா போட்டு கரைச்சி தக்காளி சட்னி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி கட் பண்ணிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. நல்லா கரைச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ நல்லா அரைச்சிருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அவ்வளோதான் தேவையான தண்ணி விட்டு இந்த குழம்பு வந்து நல்லா ஒரு 20 நிமிஷம் கொதிக்கணும் சிம்மில் வச்சு. இந்த எண்ணெய் தனியாக அழகாக நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்கணும். நல்லா கொஞ்சம் நேரம் நம்ம இதை கொதிக்க விடலாம்.
எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக வந்திருக்கா? இப்படி தான் வரணும் இந்த குழம்பு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொஞ்சம் திக்காக வருது பாருங்கள். இந்த மாதிரி டைமில் இறக்கலாம். சூப்பரான பூண்டு மிளகு குழம்பு ரெடி. சாப்பிட போகலாம் வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.